எழுந்தருளியுள்ள அந்த நடராஜரை நீங்கள் பார்த்தால் அவன் முதலில் அந்த ஞான வெளி என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தில் இந்த ஆனந்த தாண்டவத்தை செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஞான வெளியை உணர்த்துவதற்காக ஒரு வட்டமான நெருப்பு வளையத்திற்குள் தான் அவர் அந்த ஆனந்த தாண்டவம் புரிகின்றார். அந்த நெருப்பு வளையத்தில் உள்ள ஒவ்வொரு சுவாலையிலும் மூன்று சுடர்கள் இருக்கின்றன. அந்த மூன்று சுடர்கள் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றையும் நமக்கு அழிக்கக்கூடியது என்பதை உணர்த்தக்கூடியது. அந்த நெருப்பு வளையத்தின் மேல் மகா காலகாலம் உள்ளது. இந்த யுகத்தினுடைய தொடக்கம், நடப்பு, முடிவு ஆகியவற்றை உணர்த்தக்கூடியது அந்த மகா காலகாலம். அவர் நடனமாடக்கூடிய அடித்தளமானது இரட்டை தாமரை வடிவுடன் கூடிய.